NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி லெமன் லெவன் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். நடிகர்கள் அரவிந்தனாக நவீன் சந்திரா, சாந்தியாக அபிராமி, போலீஸ் அதிகாரியாக சஷாங்க், மனோகராக திலீபன், தாராவாக ரித்விகா, சஞ்சனாவாக ரேயா ஹரி, சந்திரசேகராக ஆடுகளம் நரேன், தீரனாக அஜய். படக்குழு வந்து எழுதி இயக்கியவர் லோகேஷ் அஜல்ஸ், தயாரிப்பாளர் அஜ்மல் கான் மற்றும் ரேயா ஹரி, பேனர் ஏஆர் என்டர்டைன்மெண்ட், இசையமைப்பாளர் டி இமான், கிரியேட்டிவ் தயாரிப்பாளர் பிரபு சாலமன், இணை தயாரிப்பாளர் கோபாலகிருஷ்ணா எம், ஒளிப்பதிவு இயக்குனர் கார்த்திக் அசோகன், எடிட்டர் ஸ்ரீகாந்த் என்பி, கலை இயக்குனர் பி எஸ் சுபேந்தர், அதிரடி இயக்குனர் பீனிக்ஸ் பிரபு, ஆடை வடிவமைப்பு கிருத்திகா சேகர், பாடல் வரிகள் கபிலன், விஷ்ணு, எடவன், லோகேஷ் அஜல்ஸ், பாடகர்கள் மனு ஆண்ட்ரியா, ஜெரோ ஜெரோமியா, ஸ்ருதிஹாசன் மற்றும் ஜொனிதா காந்தி. ஓ லெவன் ஒரு எரிந்த உடலுடன் ஒரு திருப்பமான த்ரில்லர் கதையுடனும் தொடங்குகிறது. நேர்மையான, துணிச்சலான மற்றும் புத்திசாலித்தனமான ஒரு உதவி ஆணையராக உள்ளார் அரவிந்த். நவீன் சந்திரா தனது புலனாய்வு நிபுணத்துவத்தை பயன்படுத்தி காவல்துறை மிகவும் சவாலான குற்ற வழக்குகளில் சிலவற்றை தீர்க்க உதவியுள்ளார். இந்நிலையில் கொலையாளி எந்த தடயத்தையும் விட்டு செல்லாமல் எரிந்த நிலையில் தொடர்ச்சியாக ஒரே மாதிரியாக கொலைகள் நடத்துகிறான். இந்த இந்த வழக்கை கையாளும் ரஞ்சித் சஷாங்க் ஒரு விபத்தில் சிக்கி கோமா நிலைக்கு செல்கிறார். அவருக்கு பதிலாக இந்த புதிய தொடர் கொலை வழக்கு விசாரணைக்கு அரவிந்தன் நியமிக்கப்படுகிறார். அவருக்கு உதவியாக எஸ் ஐ மனோகர் திலீபன் அமர்த்தப்படுகிறார். அரவிந்த் வழக்கை பெற்ற பிறகும் கொலையாளி எந்த தடயத்தையும் விட்டு செல்லாமல் எரிந்த நிலையில் தொடர்ச்சியாக ஒரே மாதிரியாக கொலைகள் நடக்கின்றன. ஓ ஒரு சிறந்த அதிகாரியான அரவிந்த் தனது கடினமான சவாலை எதிர்கொள்கிறார். ஆனால் இந்த தொடர் கொலைகாரன் அவரது நடவடிக்கைகள் த தர்க்கத்தை மீறுகின்றன. அவரது தைரியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் அவற்றின் வரம்புகளுக்குள் தள்ளுகிறான தள்ளுகின்றன. விசாரணையின் ஒரு பகுதியாக அரவிந்த் முறையாக துப்புகளை ஒன்றிணைத்து சந்தேகம் சந்தேகத்திற்கிடமான ஒரு தம்பதியிடம் விசாரிக்கப்பட்டு அவர்களது இரட்டை சகோதரில் ஒருவர் இறந்துவிட்டதாக தெரிய வருகிறது. உண்மையில் இந்த கொலைகளை எல்லாம் யார் செய்கிறார்கள்? சைக்கோ கொலையாளிக்கும் இறந்தவர்களுக்கும் என்ன தொடர்பு? ஏன் இந்த சைக்கோ கொலையாளி இரட்டையர்களில் ஒருவராக மட்டும் கொல்கிறான்? அரவிந்த் சைக்கோ கொலையாளியை பிடித்தாரா என்பதை அறிய நீங்கள் அதை திரையில் பார்க்க வேண்டும். அரவிந்தனாக நவீன் சந்திரா இறுக்கமான முகத்துடன் ஒரு தீவிர போலீஸ் அதிகாரி உடல் மொழி மூலம் ஒரு நிலையான நடிப்புடன் அந்த கதாபாத்திரத்தை தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளார். இரட்டைகளில் ஒருவராக நாயகி சஞ்சனா ரியா ஹரி ஓகே, எஸ் ஐ மனோகராக திலீபன், போலீஸ் அதிகாரியாக சஷாங்க் இருவரும் வலுவான வேடங்களில் சிறந்த நடிப்பு வழங்குகிறார்கள் மற்றும் மனதில் தனித்து நிற்கிறார்கள். ஒரு சிறிய கதாபாத்திரமாக இருந்தாலும் கதையின் ஒரு முக்கிய பகுதியாக இருக்கும் பள்ளி முதல்வர் சந்தியா அபிராமி ஒரு நேர்த்தியான் சாந்தியாக அபிராமி ஒரு நேர்த்தியான நடிப்பு வழங்கியுள்ளார். போலீஸ் கமிஷனராக சந்திரசேகராக ஆடுகளம் நரேன், வீரனாக அஜய், ரித்விகா, ரவிவர்மா, கிருதி உட்பட அனைவரும் சிறப்பாக நடித்து தங்கள் வேடங்கள் அனைவரையும் கவர்ந்திருக்கிறார்கள். தொழில்நுட்ப அம்சங்கள் கார்த்திக் அசோக் ஒளிப்பதிவு மற்றும் காட்சிகளையும் காட்சிகளும் நன்றாக உள்ளன. இமானின் பின்னணி இசை குற்ற த்ரில்லருக்கு ஒரு நல்ல சூழல் சேர்க்கிறது. எடிட்டர் ஸ்ரீகாந்த் என்பி விறுவிறுப்பான படத்தொகுப்பும் படத்துக்கும் பலம் சேர்த்துள்ளார். அதேபோல் கலை இயக்குனர் பி எல் சுபேந்தர், அதிரடி இயக்குனர் பீனிக்ஸ் பிரபு பங்களிப்பு பாராட்டத்தக்கது. இரட்டைகளை வைத்து புதுமையான கதையை கவனமாக கையாண்டு இடைவேளைக்கு முன் விசாரணை செயல்முறை ஈர்க்கும் வகையில் உள்ளது. மற்றும் இரண்டாம் பாதியிலிருந்து அடுத்து என்ன நடக்கும் என்ற ஆர்வத்துடன் கதை சொல் செல்கிறது. பிளாஷ்பேக்கில் ஒரு த்ரில்லரில் இதுவரை கன்றாத வித்தியாசமான உணர்ச்சிபூர்வமான கருத்துடன் எதிர்பாராத திருப்பத்துடன் வித்தியாசமான திரைக்கதையுடன் ஒரு கச்சிதமான த்ரில்லர் படமாக இயக்கியுள்ளார் இயக்குனர் லோகேஷ் அர்ஜல்ஸ். மொத்தத்தில் ஏஆர் என்டர்டெயின்மெண்ட் சார்பில் அஜ்மல் கான் அஜ் மற்றும் ரேயா ஹரி இணைந்து தயாரித்துள்ள லெவன் பார்வையாளருக்கு மிகவும் புதிய அனுபவத்தை தரும் கிரைம் த்ரில்லர். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.